ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Anbu Ondre Anathai சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று பெய்த மழையின் பெருமை, வருணன் சேமித்து வைத்த கவிதை துளிகள் எப்படியோ நழுவி இன்று பூமிக்கு வந்து பூமி எங்கும் செழிப்பாய் விளங்க, குளம் குட்டைகளில் நீர் பெருக்கெடுத்து ஓட, ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரம் தலைத்தோங்க, ஓரறிவு முதல் ஏழு அறிவு உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் என்றுமே துணையாய் நீ வேண்டுமே என் வருண பகவானே. மழை நீர் நம்ம ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. மழை விழுகும்போது கண்டிப்பாக நம்ம எல்லாரும் தண்ணியை சேமித்து வைப்போம். அதை வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க பல வியாதிகள் போகும். மழை நீரில் நம்ம சமைச்சோன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க. மழைநீர் ஒரு வருஷம் இருந்தாலும் கெடாது. நமக்கு கிடைக்கிற மழைநீர் மிகவும் சுத்தமானது. அதையும் நாம் சுத்தப்படுத்தி காய வச்சு குடிக்கும்போது அதன் சுவையும் அதன் தரமும் நிச்சயம் நமது ஆரோக்கியத்தை பாதுகாக்குங்க. மழைநீரை நம்ம சேமித்து வைக்கும்போது நாம் அதை சரியாக கையாண்டோம் அப்படின்னா அதில் புழு பூச்சிகள் வராது. நம்ம சேகரித்து வைத்த மழைநீர் நிறைய இருக்கும்போது நம்ம குறிப்பிட்ட கால இடைவெளியில் ப்ளீச்சிங் பவுடர் போன்ற கிருமி நாசினிகளை கலந்து பயன்படுத்தலாம். கண்ணுக்கு தெரியாத இடத்துலேருந்து வர்ற இந்த தண்ணீர் மிகவும் சுத்தமானது, ரொம்ப பாதுகாப்பானது. மழை நீரை சேமிப்போம், இயற்கையை பாதுகாப்போம், சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.